புட்டின் அவர்களோட இந்தியா வருகையை தொடர்ந்து ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட் ஓன்டு வெப்பன்ஸ் மேனுஃபேக்சரர்ஸ்க்கும் இந்தியாவில் இருக்கிற சில தனியார் நிறுவனங்களுக்கும் நடுவில் ஒப்பந்தங்கள் போடப்பட போகுது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்சு எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வரைக்கும் இந்தியாவில் நம்ம மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த டீல்ஸை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ் தமிழ் பொக்கிஷம் வழங்கும் டிபி டிஃபென்ஸ். முதல் விஷயம், ரஷ்யர்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை நமக்கு கொடுத்தாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இரண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. அதுபடி மூணு ஸ்குவாட்ரன் இந்தியாவில் ஆக்டிவாக இருக்குது. பாக்கி இருக்கிற ரெண்டு ஸ்குவாட்ரன் இன்னும் இந்தியாவுக்கு ஒப்படைக்கப்படவில்லை. அதை கூடிய சீக்கிரம் கொடுத்துருவோம் அப்படின்னு ஏற்கனவே ரஷ்யன் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில இருந்தோ ரஷ்யன் ஃபாரின் அஃபேர்ஸ்ல இருந்தோ இந்தியாவுக்கு செய்தி கொடுக்கப்பட்டுருச்சு. இப்போ ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட தேவைன்றது நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. அண்ட் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அதோட பெர்ஃபார்மன்ஸை நிரூபிச்சு காமிச்சிருக்கு நமக்கு. So additional number of S four ஹண்ட்ரட்ஸை நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து வாங்கலாம் அப்படின்ற பேச்சு எழும்புனதை தொடர்ந்து இப்போ ரஷ்யர்கள் நமக்கு என்ன ஆஃபர் பண்றாங்க அப்படின்னா, டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலமா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல நீங்க இந்தியாவில் வச்சு மேனுஃபேக்சர் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த ஆப்ஷனை மெட்டீரியலைஸ் ஆக்க இந்தியாவில் இருக்கிற தனியார் நிறுவனத்தில் ஆல்ரெடி அவங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாக செய்திகள் நமக்கு சொல்லுது. அது எந்த தனியார் நிறுவனம் அப்படின்னு தான் நமக்கு தெரியல. ரெண்டே நிறுவனம் தான் இருக்குது. ஒன்று டாட்டாவாக இருக்கும், ரிலையன்ஸாக இருக்கும். இப்போ இந்த டீலின் அடிப்படையில் எத்தகைய தொழில்நுட்பங்களை இந்த தனியார் நிறுவனம் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க அப்படின்னா, எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார் மற்றும் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய இரண்டு லாங் ரேஞ்ச் இன்டர்செப்டார் ஏவுகணைகள், இது எல்லாத்தையும் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். இதர சிஸ்டம்ஸ் மட்டும்தான் நமக்கு அதுக்கு அடுத்து ரஷ்யாவிலேருந்து வரப்போகுது. எதற்காண்டி இன்டர்செப்டார் அண்ட் ரேடாரை மட்டும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள். நம்ம ஒரு போரில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிற தருணத்தில் இந்த இன்டர்செப்டார்ஸ் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இன்டர்செப்டார் இருந்தால் தான் எதிரியோட ட்ரோன்ஸையோ இல்லை மிசைல்ஸையோ நீங்கள் இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஸோ நம்மளோட நண்பனான ரஷ்யா யுக்ரைனில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் அவங்க ஆல்ரெடி நம்ம ஆர்டர் பண்ண விஷயத்தையே இன்னும் நமக்கு கொடுக்கல. ஏற்கனவே ரெண்டு ஸ்குவாட்ரன் பாக்கி இருக்குன்றப்ப ஃபியூச்சரில் நம்ம ஏதாவது ஒரு ஆப்ரேஷனில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறப்ப இன்டர்செப்டார்ஸோட பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா அதை உடனே அவங்களால ரிப்ளனிஷ் பண்ண முடியாது. அதனால தான் ரஷ்யர்கள் என்ன பண்ணுறாங்க, டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க. கொடுத்து இந்த இன்டர்செப்டார்ஸை நீங்கள் இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணிக்கோங்க, உங்களோட தேவையை நீங்கள் பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு, செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு ரஷ்யர்கள் இந்த ஒப்பந்தம் மூலமாக சொல்ல வராங்க. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடையும் டிஓடி மூலமாக இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவையும் புட்டின் அவர்கள் நம்மளோட பிரைம் மினிஸ்டர் அவர்களுக்கு நேரடியாகவே பிச் பண்ண போகிறாரு.
ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை தாண்டி ஏர்கிராஃப்ட்ஸ் பக்கம் வந்தோம் அப்படின்னா இரண்டு முக்கியமான ஒப்பந்தங்கள் இன்னைக்கு பேசப்பட போகுது. அது ஒன்று எஸ்யூ ஃபிஃப்டி செவன். ஃபிஃப்டி செவனை பற்றி ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் இந்தியாவோட முன்னாள் எக்ஸ் ஏர் சீஃப் மார்ஷல் அவர்கள் ஒரு ப்ரெஸ் பிரீஃபிங் ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை நம்ம வாங்குறதுனால நம்மளோட இந்திய விமானப்படைக்கு எத்தகைய பயன்பாடுகள் இருக்கும் அப்படின்றத இந்திய அரசாங்கத்தோட அவர் டிஸ்கஷனில் ஈடுபட்டதாக சொல்லியிருக்காரு. என்ன மாதிரியான டிஸ்கஷனில் அவர் ஈடுபட்டிருக்காரு, எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வேணுன்றாங்களா இல்லை வேணான்றாங்களான்ற அந்த டீட்டெயில்ஸை பற்றி கேட்டப்ப அது கிளாசிஃபைடாக இருக்குது, இப்போதைக்கு உங்களுக்கு காலம் வர்றப்ப தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்கலாமா வேணாமா அப்படின்ற அந்த டாக்ஸ்ன்றது இப்போ இந்திய அரசாங்கத்துக்கு மத்தியிலையும் இந்திய விமானப்படை மத்தியிலையும் தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக ஒரு முடிவை நம்ம கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக புட்டின் அவர்களோட விசிட்டுக்கு அப்புறமா ஒரு கிளாரிட்டி நமக்கு கிடைக்கும். மேபி எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸுக்கு நம்ம ஆர்டர் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஃபிஃப்டி செவனை தாண்டி சுக்காய் சூ தேர்ட்டி போர் விமானங்கள் சைடு வந்தோம் அப்படின்னா ஒரு மிக முக்கியமான ஆயுதத்தை ரஷ்யர்கள் நமக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. அதுதான் ஏர் டு ஏர் ஏவுகணை. ஏர் டு ஏர் ஏவுகணை நம்மகிட்டே ஏற்கனவே இருக்கே, இவங்க என்ன புதுசாக ஆஃபர் பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வெல் அவங்க ஆஃபர் பண்ணுறது ஏவாக்ஸ் கில்லர், இரநூறு கிலோமீட்டருக்கும் மேலே பயணிக்கக்கூடிய ஏர் டு ஏர் ஏவுகணை. இப்போ வரைக்கும் இந்தியாவில் இருக்கிறதுலே ரொம்ப ஆபத்தானது மீட்டியர் தான். ஆனால் அந்த மீட்டியரோட இன்டெகிரேஷன் வந்து நடந்துச்சா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது. எப்படி திடீர்னு சுகாய் சூ தேர்ட்டிஸில் ரேம்பேஜ் ஏவுகணையை நம்ம பார்த்தோமோ அந்த மாதிரி மேபி ரஃபேல் விமானங்களில் மீட்டியர் ஏவுகணை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கன்ஃபார்ம்டாக இந்தியாவோட ரஃபேல் போர் விமானங்களில் மீட்டியர் ஏவுகணை பயன்படுத்தப்படுது அப்படின்ற எந்த ஒரு டீட்டெயில்ஸும் நமக்கு கிடைக்கல. அப்படி பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா இந்தியாவில் இருக்கிற ஒரே இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஏவுகணை மீட்டியார் மட்டுமே. இப்போ அந்த மீட்டியார் ஏவுகணையை நம்ம ரஃபேலை தாண்டி ஏதாவது போர் விமானத்தில் பயன்படுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. இது ஒரு பெரிய பிரச்சனை இந்திய விமானப்படைக்கு. வெறும் முப்பத்தாறு போர் விமானங்களில் மட்டும்தான் இரநூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஒரு டார்கெட்டை அடிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது. அதை தாண்டி வேற எந்த விமானத்துக்கும் இந்திய விமானப்படையில் அந்த கேப்பபிலிட்டி இல்லை. இதை மாத்துறதுக்கு தான் ரஷ்யன்ஸ் நமக்கு அந்த இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஏர்டேர் ஏவுகணையை ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த ஏர்டேர் ஏவுகணைகளை நம்மளோட சுக்காய் சூ தேர்ட்டி போர் விமானங்களில் இண்டெக்ட் பண்ண போகிறோம். இந்த இன்டெகிரேஷன் ப்ராசஸ் மட்டும் நடந்துச்சு அப்படின்னா நம்மளோட சூப்பர் சுக்காய் ப்ரோக்ராமுக்கு இது ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். இன்னைக்கு தேதிக்கு ரஷ்யன் ஏர்கிராஃப்டில் ஒன்று இந்தியன் சிஸ்டம்ஸை போடுற மாதிரி இருக்கும், இல்லை அப்படின்னா நம்ம ரஷ்யன் சிஸ்டம்ஸை போடுற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து வேறு எந்த ஆப்ஷனும் கிடையாது. ஆனால் நம்ம மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்கள் ஆர் ரஃபேல் விமானங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஏகப்பட்ட மேற்கு நாடுகளோட சிஸ்டம்ஸை மாற்றி மாற்றி நம்மளால் பயன்படுத்த முடியும். இஸ்ரேலோட பைத்தான் ஏவுகணையை போட முடியும், மீக்காவை போட முடியும், மீட்டியாரை போட முடியும். இப்படி ஏகப்பட்ட ஏவுகணைகளை பயன்படுத்துறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் ரஷ்யன் ஏர்கிராஃப்ட்னு வர்றப்ப அந்த ஆப்ஷன்ஸ் நமக்கு கிடையாது. காரணம், பிரெஞ்சுக்காரங்களும் இஸ்ரேல்காரங்களும் ஒரு ரஷ்யன் பிளாட்ஃபார்மில் அவங்களோட ஆயுதங்களை இன்டெக்ட் பண்ணுறதுக்கு விட மாட்டாங்க. ஸோ இந்த பாட்டில் நெக்கை ரஷ்யர்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் சுக்காய் போர் விமானத்துக்கான ஒரு லாங் ரேஞ்ச் ஏவுகணையை நம்மளால தான் கொடுக்க முடியும் அப்படின்றத இந்த இடத்துல கொண்டு வந்து காட்டுறாங்க.
ஸோ இந்த டீலும் நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம சூப்பர் சுக்காய் ப்ரோக்ராமில் ஒரு முக்கியமான ஏவுகணை பிவிஆர் கேப்பபிலிட்டியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் மார்க்கை ரஷ்யன்ஸால் நமக்கு சப்ளை பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான டீல்ஸ். இந்த டீல்ஸை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் பேசப்பட போகுது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா டீக்ளாசிஃபை பண்ணுவாங்க. மிக முக்கியமாக எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த டீல்ஸ் தான். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பார்த்து நல்ல சமுதாயத்தை வளர்க்கும். நன்றி, வணக்கம்.